தொல்லியல் திணைக்களம் என்றால் அது பௌத்தர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் மட்டும் சொந்தமானது என்ற ஒரு எண்ணம் இப்போது பரப்பப்படுகிறது. இந்த எண்ணத்தை களைவதற்காக தொல்லியல் திணைக்களங்கள் எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் இலங்கையில் இருக்கிற எல்லா மொழியை பேசுகின்றவர்களுக்கும் உதவி செய்கின்றதாக அல்லது அவர்கள் தொடர்பான விஷயங்களையும் வெளிக்கொண்டு வருகின்ற ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இப்போது பேசியிருக்கிறார். நேற்றைய தினம் பேசப்பட்ட இந்த விவகாரம் இன்றைய தினம் பலராலும் பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாய் விரிவாக பார்க்கும் காணொளி. இன்ஃபோ Tamil நேயர்களுக்கு வணக்கம். பாராளுமன்ற உறுப்பினர் மட்டக்களப்பு தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவம் செய்கின்றவர் ஸ்ரீநேசன். இவர் நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் பேசிய விஷயங்கள் இன்றைய தினம் ஊடகங்களில் தலைப்புச் செய்தியாக இருக்கிறது. அதாவது தொல்லியல் திணைக்களங்கள் இலங்கையில் இன முரண்பாட்டை குரோதங்களை தோற்றுவிக்கிறது என்று சொல்லலாம். யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், முல்லைத்தீவாக இருக்கட்டும், திருகோணமலை, மட்டக்களப்பு என்று சொல்லி இலங்கையில் இருக்கிற பல முக்கியமான இடங்களில் தொல்லியல் திணைக்களத்தினுடைய நடவடிக்கையானது பலர் மத்தியிலும் பிரச்சனைகளை இன முறுகல்களை தோற்றுவிக்கின்ற விதமாக அமைகிறது. இது முதலில் நிறுத்தப்பட வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட இடங்களில் இந்த தொல்லியல் திணைக்கள அதிகாரிகள் செய்கின்ற அடாவடியானது அங்கே மக்களுக்கிடையில் பிரச்சனைகளை தோற்றுவிக்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். குறிப்பாக வாழைச்சேனை, பெண்டுகள் சேனை, குடும்பிமலை இந்த மாதிரியான பிரதேசங்களில் அங்கிருக்கிற தொல்லியல் திணைக்களத்திற்கு சொந்தமான அல்லது அடையாளப்படுத்தப்பட வேண்டிய இடங்களை அடையாளப்படுத்த செல்கின்றவர்கள் அந்த வேலையை மட்டும் செய்யாமல் சகட்டு மேனிக்கு வருகின்ற எல்லா பிரச்சனைகளையும் இழுத்து போடுகின்றபடியினால் இந்த தொல்லியல் திணைக்களங்கள் இனமுறுகளை தோற்றுவிக்கின்ற ஒரு திணைக்களமாக பார்க்கப்படுகிறது. இதனாலேயே பல இடங்களில் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் என்பன ஏற்பாடு செய்யப்படுகின்றன. மக்கள் அரசுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு காரணமாக தொல்லியல் திணைக்களங்கள் இப்போது செயற்பட்டு வருகின்றன என்று சொல்லி தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் நேற்றைய தினம் இதை காரசாரமாக பேசியிருந்தார். இவர் பேசியது ஒரு பக்கம் இப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு பக்கத்தில் வாழைச்சேனை பிரதேச தவிசாளர் இப்போது கைது செய்யப்பட இருக்கிறார் என்று அறிவிக்கப்படுகிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்தது. தொல்லியல் திணைக்களங்கள் தங்களுடைய வேலைகளுக்கு என்று சொல்லி அடையாளப்படுத்திய பெயர் பலகைகளை அந்த இடங்களுக்கு சென்று அனுமதி இல்லாமல் அகற்றியமை தொடர்பாக இப்போது வாழைச்சேனை பிரதேச சபையினுடைய தவிசாளர் கைது செய்யப்படுவதற்கான ஒரு நிலையில் இருக்கிறார். தலைமறைவாகி இருக்கும் அவரை தேடுகின்ற பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன போலீசாரால் அல்லது பாதுகாப்பு தரப்பால். இவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், இது முறைப்படி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பிரதேச சபைகளுக்கும் அல்லது உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் அறிவிக்கப்படாமல் தொல்லியல் திணைக்களம் தங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி இடங்களை அடையாளப்படுத்துவதற்கு பெயர் பலகைகளை இடுவதானது பிரச்சனையை ஏற்படுத்துகிறது என்று சொல்லி அனுமதி இல்லாமல் அங்கு தொல்லியல் திணைக்களத்தால் இடப்பட்ட பெயர் பலகைகளை அகற்றி இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக 7 பேர் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போது வாழைச்சேனை பிரதேச சபையினுடைய தலைவரையும் போலீசார் தேடி வருவதாக சொல்லப்படுகிறது. எனவே நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட இந்த விஷயமும் பலராலும் பேசப்படுகிறது. அதே போல இந்த வாழைச்சேனை பிரதேச சபையினுடைய தவிசாளர் கைது செய்யப்படவிருக்கிறார் என்கின்ற செய்தியும் இன்றைய தினமும் அதிகமாக பகிரப்படுகிறது, பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக தொல்லியல் திணைக்களம் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னதை போல தங்களுடைய செயற்பாட்டில் ஒரு லிமிட்டேஷன் வைத்துக் கொண்டால், ஒரு அளவுகோலை வைத்துக் கொண்டால் இப்படியான பிரச்சனைகள், கைதுகள் இடம்பெறாமல் இருப்பதற்கு அது வழி செய்யும்.